மண்ணிவாக்கத்தில் உள்ள பெரிகலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் சென்னை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் இராவணன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். சென்னை வண்டலூர் அடுத்த மண்ணிவாக்கத்தில் உள்ள பெரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாவது பட்டமளிப்பு விழா நேற்று சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் பெரி கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் சரவணன் பெரியசாமி தலைமை தாங்கினார். விழாவிற்கு சென்னை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் இராவணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் சென்னை பல்கலைக்கழக அளவில் வணிகவியல் துறையில் முதலிடம் பிடித்த மாணவி ரேவதி மற்றும் பல்கலைக்கழக தரவரிசையில் பத்தாவது இடம் பிடித்த நுண்ணுயிரியல் துறை மாணவி கிருத்திகா ஆகியோருக்கு பதக்கம் மற்றும் பட்டமளிப்பு சான்றிதழை வழங்கி சிறப்பு விருந்தினர் இராவணன் வழங்கி தங்கப்பதக்கம் வென்ற மாணவிகளை பாராட்டினார். தொடர்ந்து பெரி கல்லூரியில் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெறும் இருநூத்தி ஐந்து இளங்கலை மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. மேலும் பட்டமளிப்பு விழாவில் சென்னை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் இராவணன் மாணவர்களிடம் பேசும்போது, மாணவர்கள் முழு முயற்சியாக அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு மூலம் எந்த துறையிலும் என்னால் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் கொள்ள வேண்டும். தமிழக அரசு கல்லூரி மாணவர்களுக்கு மூன்று திட்டங்கள் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. முதலாவது நான் முதல்வன் திட்டம் மூலம் கல்லூரி படிப்பினை முடிக்கும் முன்னரே வேலை கிடைக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் புதுமை பெண் திட்டம் மூலம் அரசு பள்ளிகளில் படித்த மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், தற்போது மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டங்கள் எல்லாம் மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரும் உதவுகிறது என்றார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி தலைமை செயல் அலுவலர் சசி வீரராஜன் மற்றும் கல்லூரி முதல்வர் புருஷோத்தமன், கல்லூரி கல்வி இயக்குநர் ஞானசேகரன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
Raja L. Mister Bharat Raj R. Mister David Dharmaraj S. Mister Dinesh M. Mister Divakar P. Mister Jason A. Miss Rubia S. Miss Sandhya S. Miss Sharmila K. Miss Simai R.
Best Subhashini. Thank you.